ஈரானுடன் ஒபாமா போட்ட ஒப்பந்தத்தை கிழித்தெறிந்த ட்ரம்ப் இப்போது அதே ஒப்பந்தத்தை மீண்டும் தூசி தட்டுவது ஏன்? இந்த 180 டிகிரி மாற்றம் உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மர்மம் என்ன? ஈரானுக்கு இப்போது அதிகம் அணுகுண்டா சோரா, இதுல எது முக்கியம்? அணு ஆயுதத்தை உருவாக்குறதுக்கு யுரேனியத்தை 90% செறிவூட்டணும். ஆனா அவங்க இப்போது 60% செறிவூட்டி விட்டார்கள். சில வாரங்கள் தான் தேவை 90% செறிவூட்டுவதற்கு. இந்த மாதிரியான ஒரு நிலையில்தான் இப்போது அமெரிக்காவுடனான அணு ஆயுத ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய பின்னணி குறித்து இந்த பதிவில் விரிவாக பேசுவோம். இஸ்ரேல் ஹமாஸ் மோதல், இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மோதல் என்பதெல்லாம் சும்மா மேல் பூச்சுக்கு தான். இஸ்ரேலினுடைய திரையை விலக்கினால் அமெரிக்காவும், ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா இயக்கங்களினுடைய திரையை விலக்கினால் ஈரானும் பளிச்சென்று தெரிவார்கள். அதாவது அமெரிக்காவும் ஈரானும் நேரடியாக மோதாமல் தம் ப்ராக்சிகளின் மூலமாக மோதிக்கொள்வது, தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடுவது போல என்று சொல்லுவார்கள். நிரந்தர எதிரிகளோ நிரந்தர நண்பர்களோ அரசியலில் இல்லை என்பார்கள். ஆனால் அமெரிக்க ஈரான் இடையே கடந்த 46 ஆண்டுகளாய் எப்போதுமே நிரந்தர உரசலும் பகையும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. 1979ஆம் ஆண்டுக்கு முன்னர் ஈரானும் இன்றைய இதர மத்திய கிழக்கு நாடுகளைப் போல அமெரிக்காவின் நேசமிகு தோழியாகத்தான் இருந்தது என்று சொல்லலாம். ஆனால் 1979ஆம் ஆண்டு ஏற்பட்ட மக்கள் புரட்சி அமெரிக்காவின் பொம்மை ஆட்சியாளர் மன்னர் ஷாவை ஈரான் மண்ணிலிருந்து துரத்தி அடித்தது. அமெரிக்க தூதரகம் முற்றுகையிடப்பட்டு பணியாளர்கள் 400க்கும் மேற்பட்ட நாட்கள் பணைய கைதிகளாகவும் வைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த வரலாற்றை வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்போது அது அத்தனை முக்கியமில்லை. சரி, இப்போது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஓமானின் தலைநகர் மஸ்கட்டில் 3 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. ஈரான் தரப்பில் அதன் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சியும், அமெரிக்க தரப்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் ரியல் எஸ்டேட் நண்பர் ஸ்டீவ் விட்கோஃபும் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிறாங்க. நான்காவதும் தீர்மானமிக்கதுமான பேச்சுவார்த்தை மே மாதம் 3ஆம் தேதி நடக்க இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தை இங்கே குறிப்பிட வேண்டும். இதுவரையான பேச்சுவார்த்தைகளில் எந்தவித இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை. சரி, இனி அடுத்து எதற்கு இந்த பேச்சுவார்த்தைகள், இதன் பின்னணி என்ன என்பது குறித்து விரிவாக பார்ப்போம். கோட் சூட் எல்லாம் போட்டுக்கொண்டு ஏசி ரூமுக்குள்ள இருந்தவாறு ராஜதந்திர பூச்சுற்றல் மொழியில் இப்படி சொல்லலாம். அதாவது ஈரானின் அணுசக்தி ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இருக்க வேண்டும். அணுகுண்டுக்கு உபயோகிக்கப்படக்கூடிய உலோகமான யுரேனியத்தை செறிவூட்டுவதை நிறுத்த வேண்டும் என்று சிக்கலான கட்டளைகளும் கொஞ்சம் பிசிக்ஸும் கலந்து சொல்வது. எல்லோருக்கும் புரியக்கூடிய லோக்கல் மொழியில் சொல்வது என்று சொன்னால் இப்படி சொல்லலாம். மத்திய கிழக்கில் தம் செல்ல பிள்ளை குட்டி தாதா இஸ்ரேலை மீறி ஈரான் அணுகுண்டை உற்பத்தி செய்யும் ஒரு நாடாய் உருவாகிவிடக் கூடாது.
சரி, ராஜதந்திரமோ தர லோக்கலோ சொல்ல வரும் செய்தி ஒன்றுதான். நாம் தான் உலகத்துக்கு எல்லாமே. பணிந்து இரு, பவ்யமாயிரு. மீறினால் பொருளாதார தடை இறுகும், திமிரினால் யுத்தத்துக்கு தயாராக. அவ்வளவுதான், சிம்பிளாக சொல்லி முடித்து விடலாம். ஈரான் ஏன் இப்படி ஏனைய மத்திய கிழக்கு நாடுகளை விட வித்தியாசமானதாக இருக்கிறது? வித்தியாசமானதாக எல்லோருக்கும் அது தெரிவதற்கு என்ன காரணம்? குடும்பத்தில் அத்தனை பேருமே பிசினஸை இழுத்து போட்டுக்கொண்டு செய்யும் வீட்டில் படிப்பு வாசனை பெற்று உத்தியோகம் பார்க்கக்கூடிய பிள்ளை மாதிரி தான் சுற்றி வர இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளுடன் ஒப்பிடும்போது ஈரானின் நிலைமை. ஆம், ஈரான் எப்போதும் அறிவியலுக்கு முன்னுரிமை கொடுக்கும் தேசம். எப்போதும் மருத்துவத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் தொழில்நுட்பத்துக்கும் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு தேசம். சொன்னா நம்ப மாட்டீங்க, கடந்த 50 வருடங்களாய் ஈரான் அணுசக்தியுடன் உறவை வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. தாம் மின்சார தேவை போன்ற சக்தி பயன்பாடுகளுக்கு மட்டுமே அணுவை பாவிப்பதாக இதனால் சுற்றியிருக்கும் நாடுகளுக்கோ உலகத்துக்கோ பிரபஞ்சத்துக்கோ எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லவே இல்லை என்று ஈரான் பல தடவை சத்தியம் செய்துவிட்டது. ஆனால் இதை நம்பாத அமெரிக்காவும் ஐநா சபையும், முக்கியமாக IAEA எனப்படக்கூடிய இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியும் தயாராக இல்லை. இதேவேளை இங்கே மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. ஈரானில் என்னதான் தேர்தல் முறை இருந்தாலுமே கூட ஜனாதிபதி என்பவர் தான் அரசு தலைவர் என்று இருந்தாலும் சர்வ வல்லமை படைத்த அதிகாரமும் ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா கொமேனியிடமே இருக்கிறது. கொமேனி தான் அங்கே எல்லாமே. கொமேனியை மீறி ஒரு காக்கா கூட அங்கு பறக்காது. அப்பேற்பட்ட கொமேனி அணு ஆயுத பயன்பாடுகள் மற்றும் அணுகுண்டு தயாரித்தல், அவற்றை கையிருப்பாய் வைத்திருத்தல் பற்றி அண்மையில ஒரு அதிரடி ஃபத்வாவை வெளியிடுகிறார். அதாவது அணு ஆயுதங்களை தீமையான நோக்கத்துல பயன்படுத்துறது ஹராம், அதாவது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டது என்பதுதான் கொமேனியின் மார்க்க தீர்ப்பாக இது அமைந்திருந்தது. இந்த தீர்ப்பை பற்றி பிடித்துக் கொண்ட CIA தமது ஈரானின் அணுசரிவு பற்றிய கடைசி புலனாய்வு அறிக்கையில ஈரான் கொமேனியை மீறி அணு ஆயுதத்தை பயன்படுத்த வாய்ப்பே இல்லை என்று சொல்லி திட்டவட்டமாக அமெரிக்க அரசிடம் அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறது. இந்த அறிக்கை தான் ஒருவேளை டொனால்ட் ட்ரம்பை ஈரானுடன் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து வந்ததா, அல்லது அமெரிக்கா ஈரான் விவகாரங்களை தொடர்ச்சியாக கவனித்து வரும் அரசியல் நிபுணர்கள் சொல்வது போல ஈரானுடன் சமாதான புறாவை பறக்கவிட்ட பிறகு தமது இரண்டாவது பதவிக்காலம் முடிய சமாதானத்துக்கான நோபல் பரிசுடன் வீடு போகும் ட்ரம்பின் திட்டமா என்று சரியாக தெரியவில்லை. அமெரிக்காவுக்கு 2000ஆம் ஆண்டுகளுக்கு முன்பு ஈரான் மீது வெறுப்பு கொள்ள 1979ஆம் ஆண்டின் அவமானகரமான பின்னடைவு மட்டுமே காரணமாக அமைகிறது. ஆனால் 2000ஆம் ஆண்டுகளுக்கு பின்னர் ஈரான் மீது கை வைக்கவும் கால் வைக்கவும் ஈரானின் அணுசக்தி செயற்பாடுகள் காரணமாகின.
ஈரான் ரகசியமாய் அணு ஆயுதங்களை தயாரித்து வருவதாக அமெரிக்கா பல சந்தர்ப்பங்களில் பகிரங்கமாக குற்றம் சாட்டியது. தீவிரவாதிகளுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் குடையாய் ஈரான் இருப்பதாக 2001 செப்டம்பருக்கு பிறகு ஈரான் மீது புதியதொரு குற்றச்சாட்டையும் சுமத்தியது. ஈரானை தீமையின் அச்சாணி என்று வர்ணித்தார் அன்றைய அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் டபிள்யூ புஷ். ஒரு பக்கம் பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம் என்ற பெயரில் ஆப்கானிஸ்தானையும் ஈராக்கையும் ஒரு வழி பண்ணிய அமெரிக்கா ஈரானை பொருளாதார ரீதியாய் முடக்கி போட்டது. ஈரானாலே எண்ண முடியாத அளவுக்கு பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டன. ஈரானுக்கு எதிராக ஐநா சபையில எந்த ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாலுமே பாஸ்போர்ட் ஆபீஸ் அருகே கையொப்பமிட்டு சீல் குத்தும் ஜேபிக்கள் எனப்படும் சமாதான நீதவான்கள் மாதிரி ஐரோப்பா தேசங்கள் இருந்தன. உலகத்துல எண்ணெய் உற்பத்தியில் இரண்டாம் இடத்தை ஈரான் பெற்று என்ன பிரயோசனம்? திரும்பிய பக்கம் எல்லாம் தடைகள். ரோல்ஸ் ராய்ஸ் கார் மாதிரி பளபளப்பாய் மிடுக்காய் இருக்க வேண்டிய ஈரானோ பழைய இரும்பு வியாபாரியின் கையில் இருக்கும் சைக்கிள் ரிம் மாதிரி ஆகி போனது. மக்கள் பசியாலையும் பட்டினியாலையும் இறந்து போனார்கள். வறுமை ஒன்றே அந்த நாட்டினுடைய தேசிய அடையாளமாகவும் கூட மாறிப்போனது. இப்படியெல்லாம் பரிதவித்துக் கொண்டிருந்த போதுதான் 2015ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமா ஈரானின் அணு விவகாரத்தை கையில் எடுக்கிறார். 2015ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பிரிட்டன், பிரான்ஸ், ரஷ்யா, ஜெர்மனி, சீனா ஆகிய நாடுகளையும் இணைத்துக் கொண்டு ஈரானுடன் Joint Comprehensive Plan of Action எனப்படக்கூடிய ஏகோபித்த விரிவான செயல் திட்ட ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுகிறார் ஒபாமா. இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய நோக்கங்கள் இருக்கு. அந்த முக்கிய நோக்கங்கள்ல முதலாவது நோக்கமாக அமைந்திருந்தது ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்கக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தாமல் கண்காணிப்பது. இதுதான் முதலாவது. ரெண்டாவது, ஈரான் தன்னுடைய அணுசக்தி நடவடிக்கைகளை அமைதிக்கான நோக்கத்துல மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் என்ற வலியுறுத்தல். அடுத்து மூன்றாவதாக இருந்த நோக்கம் ஈரான் அணு உற்பத்தி, யுரேனியத்தை செறிவூட்டுவது பற்றிய நிலைப்பாடுகள் பற்றிய மதிப்பீடுகளை தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டிருப்பது. அடுத்து நான்காவது, நான் சொன்ன அந்த மூன்று விஷயங்களையும் ஈரான் மீறாமல் இருந்தால் பொருளாதார தடைகளை நீக்குவது. சிம்பிளா விஷயம் முடிந்தது. ஈரான் அத்தனைக்கும் ஒப்புக்கொண்டது. அந்த சந்தர்ப்பத்துல சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பாளர்களுக்கு தன்னுடைய நாட்டையும் இதயத்தையும் திறந்து கொடுத்தது என்றே சொல்லலாம். ஈரானுக்கு ஒரே ஒரு விருப்பம் தான் இருந்தது, எப்பாடுபட்டாவது பொருளாதார தடைகளை நீக்கிக் கொள்ளணும், பிராந்தியத்துல பொருளாதார சக்தி மிக்க தேசமாக மீண்டும் தலையெடுக்க வேண்டும் என்பதுதான் ஈரானினுடைய ஒரே ஒரு எதிர்பார்ப்பு. ஆனா இதெல்லாம் நீண்ட நாட்களுக்கு நீடிக்கல. பொற்காலங்கள் நீடித்திருக்காது என்று சொல்லுவார்கள் தானே, அது மாதிரிதான் அதுதான் ஈரான் விஷயத்திலே கூட நடந்தது. ஆரம்பத்திலிருந்தே இந்த ஒப்பந்தத்தை கோமாளித்தனம் என்று வர்ணித்த டொனால்ட் ட்ரம்ப் 2016ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி ஆகிறார். 2018ஆம் ஆண்டு அவர் இந்த ஒப்பந்தத்தை 2ஆய் 4ஆய் 8ஆய்ன்னு சொல்லி கிழித்து எறிந்தார்.
இனி என்ன, மீண்டும் பழைய குருடி கதைதான். பொருளாதார தடைகள் வரிசை கட்டி வந்தன. அது என்னவோ தெரியல, தன்னை முட்டாள் கிழவன் என்றெல்லாம் வசைப்பாடிய வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன்னுடன் உட்கார்ந்து பேசிய டொனால்ட் ட்ரம்ப் கடைசி வரை ஈரானுடன் படு மூர்க்கமாகவே நடந்து கொண்டார். அவருடைய முதலாவது பதவி காலத்தின் போது 2020ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் தோற்று போய் 2024ஆம் ஆண்டு தேர்தலில் மீண்டும் வென்று ஆட்சியை பிடித்த பிறகு நடந்ததுதான் ரொம்ப விசித்திரமான விஷயம். உண்மையில் ட்ரம்ப் என்பவர் யாராலையும் எளிதில் கணிக்க முடியாத ஒரு அபூர்வ பிறவி என்று கூட சொல்லலாம். அவருடைய அண்மைய வரி கொள்கைகளே அதுக்கு நல்ல உதாரணம். சரி, விஷயத்துக்கு வருவோம். 2015ஆம் ஆண்டில் ஒபாமா நிர்வாகம் ஈரானுடன் கைச்சாத்திட்ட அதே ஒப்பந்தத்தை அமுல்படுத்த விருப்பம் தெரிவித்திருக்கிறார் ட்ரம்ப். ஈரான் அதன் மின்சார தேவைக்காக கூட அணுவை பயன்படுத்தக்கூடாது என்று கட்டளையிட்ட அதே ட்ரம்ப் தான் இப்போது தன் பழைய கொள்கையை அப்படியே 180 பாகை டிகிரியில திருப்பி போட்டு அடித்திருக்கிறார். அணு ஆயுதத்தை உருவாக்க யுரேனியத்தை 90% செறிவூட்ட வேண்டும். ஈரான் 60% செறிவூட்டி இருப்பதாகவும் முழுமையாக செறிவூட்டுவதற்கு சில வாரங்களே ஆகும் என்று சொல்லி விஞ்ஞானிகளால் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்திருக்கக்கூடிய நிலையில்தான் ட்ரம்ப் இப்படி பணிந்து வந்திருக்கிறாரா என்று கேள்வியும் எழாமல் இல்லை. எது எப்படியோ பொருளாதார வளர்ச்சி வீதம் வெறும் 0.3 உள்ள நாட்டில், பணவீக்கம் 43% தொடும் நாட்டில் அதன் தலைவர் மக்களை பகடைக்காயாக்கிவிட்டு நெஞ்சை நீட்டிக்கொண்டு யுத்தம் செய்வது என்பது முட்டாள்தனமான ஒரு காரியம். ஈரானுக்கு இப்போது அணு ஆயுத வெட்டி பந்தாக்களை விட சோறுதான் ரொம்பவும் முக்கியம். பலத்த எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தைகள் வரக்கூடிய நாட்களில் எத்திசையில் எவ்வாறு நகரும் என்பதை தொடர்ந்து அவதானத்துடன் பார்ப்போம். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்தும் பார்ப்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷன் பெல்லையும் கூட அழுத்தி வையுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.